கஸ்டமர்ஸ் வந்து விஸ்வநாதன் தம்பி அவர்கள் நம்ம archana அக்காவுக்கு, நம்ம செல்ல அக்காவுக்கு ஒரு கிஃப்ட். நல்லா கிளாப் பண்ணுங்க.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through. Dangerous times, don't fly too high. Be sure to keep the ground in sight. Fly forever if you keep it tight. Love the world, but keep the sky on your mind.
Customers வந்து விஸ்வநாதன் தம்பி அவர்கள் நம்ம archana அக்காவுக்கு, நம்ம செல்ல அக்காவுக்கு ஒரு கிஃப்ட். நல்லா கிளாப் பண்ணுங்க.
Welcome to O T T Junction Bigg Boss Tamil season seven. So Bigg Boss வெற்றிக்கு பிறகு டைட்டில் வின்னர் archana அவர்கள் மக்களுடைய பேர அபிமானத்தோடு மிகப்பெரிய வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு வந்து ரெண்டு திறப்பு விழாக்கள். ஒன்று வந்து அஹ், நேத்திக்கு நடந்த விஷயம் வந்து ஸ்மோக் ஹப் அப்படிங்கிற வந்து பிபிக்யூ ஜாயிண்ட், பார்பிக்யூ ஜாயிண்ட் அதை திறந்து வச்சாங்க. அதே மாதிரி இன்னைக்கு காலையில நடந்தது அப்படிங்கிறது வந்து லிட்டில் ஃபிங்கர்ஸ் அப்படின்னு சொல்லி பிரைடல் ஜுவல்லரி, கல்யாணத்துக்கு அந்த மணமகளுக்கான அந்த ஜுவல்லரி அது இது பண்றவங்க. சோ இந்த ரெண்டு இடங்கள்லயுமே மிகுந்த உற்சாகத்தோடு வரவேற்பு அளிக்கப்பட்டது. நேற்று வந்து குயின்ஸ் welcome அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வரவேற்பு வழங்கப்பட்டு அவங்க வந்து ஒரு தனி ஆசனத்துல அமர் அமர்த்தி வைக்கப்பட்டார்கள். அதுக்கப்புறம் அவங்க வந்து யார் யாரெல்லாம் பிரைஸ் அந்த குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு வந்து அவங்க பரிசு வழங்கினாங்க. எல்லாருக்குமே பரிசு வழங்கினாங்க. எல்லாத்தையுமே ரொம்ப ஜெனரஸா பேசினாங்க. ரொம்ப டவுன் டு எர்த்தா, ரொம்ப கைண்டா, ஹம்புலா எல்லாத்தையும் கை கொடுத்து எல்லாத்தையும் நல்லா பேசினாங்க சிரித்த முகத்தோடு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பரிசு வழங்கப்பட்டது. ஒரு மெமரபிள் கிஃப்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு நினைவு பரிசு அவங்களுக்கு கொடுத்தாங்க, மெமரபிலியா. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில வந்து ஏராளமான பொதுமக்கள் திரண்டு அவங்கள வந்து வரவேற்றார்கள். அவங்க வந்து அந்த ஜுவல்லரியை வந்து திறந்து வச்சாங்க. திறந்து வச்சதுக்கு அப்புறமாக எல்லாரோடையும் கை குலுக்கி எல்லாத்தையும் நல்லா பேசி அவங்க கார்ல ஏறுறப்ப கூட ஏராளமான பேர் வந்து அவங்களுக்காக காத்திருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் கையசைத்து அவங்க விடை பெற்றார்கள். ஒரு ஆரம்பம் ஃபர்ஸ்ட் விழாக்களே வந்து ரொம்ப பாசிட்டிவா, ரொம்ப நல்லா பிரமாதமான ஒரு வரவேற்பா இருந்தது. கம்மிங் சூன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதற்கான முழு வீடியோ இது நம்ம வந்து புகைப்படங்கள் தான் நமக்கு கிடைச்சது, சின்ன சின்ன வீடியோ கிளிப்ஸ் கிடைச்சது. இதுக்கான முழு வீடியோ வந்து அவங்க விரைவில் வெளியிடுவோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. கம்மிங் சூன் அப்படின்னு archana அவர்களே போட்டிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி கம்ப்ளீட்டா நடந்த ஈவெண்ட்ஸ்லாம் சேர்த்து ரொம்ப பக்காவா எடிட் பண்ணி வெளியில வரும். இது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு நமக்கு. நம்ம வந்து எவ்வளவு தூரம் நம்ம archana வை எதிர்பார்த்தோம், அவங்க ஜெயிச்சுட்டு வெளியில வரணும்னு எதிர்பார்த்தோம், அவங்களுக்கு வந்து பெரிய கொண்டாட்டங்கள் நடத்தணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதாவது பெரிய கொண்டாட்டம்னா ஒரே இடத்துல ஏராளமான பேர் திரண்டு அந்த மாதிரி கொண்டாட்டத்தை நான் சொல்லல, அந்த மாதிரி கொண்டாடக்கூடாது. அது வந்து தேவையில்லாத சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தும். சின்ன சின்ன கொண்டாட்டங்கள் அங்கங்க. சோ அந்த கொண்டாட்டங்கள், அதுக்கப்புறம் பிபி செவன் கொண்டாட்டம் வேற வருது. சோ மக்களுடைய முழுமையான அன்பு எனக்கு தெரிஞ்சு twenty four into seven Bigg Boss நடந்து அந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன்ஸுக்கு அப்புறமும் இவ்வளவு தூரம் மக்கள் அன்பு இருக்குன்னா அது archana வுக்கு மட்டும்தான். இப்ப மத்த முதல் அஞ்சு சீசன் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே ஒன் ஹவர் எபிசோடு தான் போடுவாங்க. அதுல அவங்களுடைய முழுமையான குணம் தெரியாது. சோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எல்லாம் போட்டிருந்தா மற்ற டைட்டில் வின்னர்கள் எல்லாம் நம்ம வெறுத்திருப்போம். ஏன்னா அந்த அவங்களோட குணம்லாம் அந்த மாதிரி. பட் archana அப்படி கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் போட்டும் எல்லாருடைய அன்பையும் வெற்றி பெற்றவர் archana. சோ அது வந்து மக்களுடைய அன்பின் மூலமாகவே தெரியுது. மேலும் அவர் சிறந்து விளங்க நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.